இஸ்ரவேல் மக்கள் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை மீண்டும் பெற்றுக்கொண்ட பிறகு சில ஆண்டுகள் கடந்து போனது. ஆனாலும் மக்கள் இன்னும் முழுமையாக தேவனுக்கே திரும்பி வரல. அவர்கள் சில சமயம் பிற தேசங்களோட கடவுள்களையும் வழிபட்டார்கள். அதை பார்த்த சாமுவேல் ரொம்ப வருத்தமடைந்தார். ஒரு நாள் அவர் மக்களிடம் சொன்னார், நீங்க உண்மையிலேயே தேவனை பின்பற்ற விரும்புறீங்கன்னா அப்போ அந்த வெளிநாட்டு கடவுள்களையெல்லாம் விட்டு விடுங்க. மனமாறி கர்த்தரிடம் திரும்புங்க. அவர் உங்களை பிலிஸ்தரர்களிடமிருந்து காப்பாற்றுவார். மக்கள் சாமுவேலோட வார்த்தையை கேட்டார்கள். அவர்கள் தங்கள் சிலைகளையெல்லாம் எடுத்துக் களைந்து தேவனிடமே மனமாறி திரும்பினார்கள். அதுக்கு பிறகு சாமுவேல் எல்லாரையும் மிஸ்பா நகரத்துக்கு கூப்பிட்டார். அங்கே அவர்கள் நோன்பு நோற்றி தங்கள் பாவங்களைச் சொல்லிக் கொண்டார்கள். ஆனா பிலிஸ்தரர்கள் அந்தச் செய்தியை கேட்டதும் பெரிய படையை எடுத்துக்கொண்டு இஸ்ரவேலை தாக்க வந்தார்கள். மக்கள் பயந்தார்கள். சாமுவேல், தயவு செய்து எங்களுக்காக தேவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணுங்க. சாமுவேல் ஒரு குட்டி குட்டியை எடுத்து தேவனுக்கு பலி கொடுத்து மக்களுக்காக பிரார்த்தனை செய்தார். அந்த நேரத்திலே தேவன் பெரிய இடியோசை எழுப்பி பிலிஸ்தரர்களை குழப்பிவிட்டார். இஸ்ரவேல் மக்கள் துணிவுடன் போர் போட்டு பிலிஸ்தரர்களை வெற்றி கொண்டார்கள். அதுக்கு பிறகு சாமுவேல் அந்த இடத்தில் ஒரு கல்லை எடுத்து புனித நினைவாக வைத்தார். அவர் அந்த கல்லுக்கு எபெனேசர் என்று பெயர் வைத்தார். அதற்கு பொருள், இதுவரைக்கும் கர்த்தர் எங்களை உதவினார். அந்த நாள் முதல் சாமுவேல் தேவனுடைய வழிநடத்தலில் இஸ்ரவேல் தேசத்தை ஆண்டார். அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி, ஞானமுள்ள நீதிபதி மற்றும் நல்ல தலைவன் ஆனார். அவர் வாழ்ந்தவரை இஸ்ரவேல் தேசம் அமைதியிலும் ஆசீர்வாதத்திலும் இருந்தது. தேவனுக்கு மனமாறி திரும்பினால் அவர் நம்மை வெற்றியடையச் செய்வார். தேவனே நம்முடைய உண்மையான உதவி மற்றும் பாதுகாப்பு.